கருப்பு கவுனி அரிசி வச்சு பிரவுனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 100 கிராம் அன்சால்டட் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது சேர்த்துக்கோங்க. 150 கிராம் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் டபுள் பாயில் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் மெல்ட் பண்ணக்கூடாது. கரைஞ்ச உடனே இதை எடுத்து ஆற வச்சுருங்க. ட்ரையான மிக்சிங் பவுலில் சல்லடை வச்சுட்டு 150 கிராம் கருப்பு கவுனி அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது நான் வீட்டில் ரெடி பண்ணது தான். அரை கப் அளவு, அதாவது 35 கிராம் கொக்கோ பவுடர், பிஞ்சு சால்ட்டும் சேர்த்துட்டு இப்போ இந்த கொக்கோ பவுடரில் இருக்கிற கட்டிலாம் இல்லாமல் இது நல்லா சலிச்சு எடுத்துட்டு இப்போ இது நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். திரும்ப ஒரு ட்ரையான மிக்சிங் பவுலில் 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு, அதாவது 150 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை நல்லா வந்து கரையணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா அடிச்சிங்கன்னா இது போல் உங்களுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம ஏற்கனவே டபுள் பாயில் பண்ண இந்த சாக்லேட்டை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா முன்ன விடவே உங்களுக்கு பேட்டர் கொஞ்சம் திக்காகி கிடைக்கும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச மாவை சேர்த்துக்கோங்க. முதல்ல வந்து நம்ம இந்த விஸ்க் வச்சே நம்ம கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்பேச்சுலா வச்சு இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு லைட்டாக கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலந்து விட்டுக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். பேட்டர் கலந்த உடனே நம்ம டின்னில் சேர்த்துடணும். அரிசி மாவுங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்தாலுமே வந்து அது கொஞ்சம் சீக்கிரம் கெட்டியாகும். இந்த அளவுக்கு நீங்கள் 7 இன்ச் டின்னில் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எங்கிட்ட இல்லாததால் நான் 6 இன்ச் டின்னில் வந்து ஊற்ற போகிறேன். பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பேட்டர் சேர்த்துக்கலாம், ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு டூத் பிக் வச்சு ஏர் பபிள்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான டாப்பிங்ஸ் போட்டுக்கலாம். நான் பாதாமும் முந்திரியும் பொடியாக துருவி வச்சுருக்கேன். அதுவும் சாக்கோ சிப்ஸும் கொஞ்சம் மேலே சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ண அவனில் 175 டிகிரி செல்சியஸில் 40 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து 7 இன்ச் டின் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக்கிங் டைம் குறையும். ஏன்னா திக்னஸ் குறையிறதால டைம் குறையும். அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு டூத் பிக் வச்சு நம்ம குத்தி பார்க்கும்போது அது வந்து நல்லா ட்ரையாக வரணும். இப்போ இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான சைஸில் இதை கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக, அதே சமயம் இந்த டேஸ்ட் குழந்தைங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.